அவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றும் ஒளிந்து போகவில்லை. வெகு சீக்கிரம் ஆண்டவர் வரப்போகிறார். இந்த வருகையில் நீ பிரவேசிக்க வேண்டுமானால், கர்த்தருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால், நீங்கள் கண்டிப்பாக ஏழு காரியத்தை முக்கியமாய் செய்யணும். இந்த ஏழு காரியத்தை நீங்கள் செய்யும் போது கர்த்தருடைய வருகையிலே பிரவேசிப்பது எளிது. முதலாவது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் உங்களுக்கு இருக்கணும். இயேசு உங்கள் உள்ளத்தில் வந்தால் உங்கள் பாவத்தை மன்னிப்பார். மன்னிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அதற்கு பேர் ரட்சிப்பி ரட்சிப்பின் சந்தோஷம்னு பேர். ஐம்பத்தோராம் சங்கீதம் சொல்லுது, ரட்சண்ய சந்தோஷம். உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டவுடன் உங்கள் ஆத்மா களி கூறும். அது ஒவ்வொருத்தரும் பெற்றிருக்கணும். முதலாவது, நீ கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உனக்கு அந்த ரட்சிப்பின் அவசியம் வேணும். நாங்கள் மூணு தலைமுறையாக கிறிஸ்டின், நாலு தலைமுறையாக கிறிஸ்டின், நானும் ரட்சிக்கப்படணுமா? கண்டிப்பாக அத்தனை பேரும் ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்படாமல் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்படாமல் வருகையில் போக முடியாது. ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும். ஞானஸ்நானம் எடுக்காம நீங்கள் வருகையில் போகவே முடியாது. ஏன்னா இயேசு சொல்றார், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில் பரலோகராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது என்று சொல்லி. ஞானஸ்நானம் எடுக்கணுமா? குழந்தையிலேயே கொடுத்துட்டாங்களே. குழந்தையில கொடுத்தது ஞான ஸ்நானம் அல்ல. ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஸ்நானம். ஞானம் உங்களுக்கு எப்போ வரும்னா கர்த்தருக்கு பயப்படும் போது தான் வரும். ரட்சிக்கப்பட்டு பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி எடுக்கிறதுக்கு பேர் தான் ஞானஸ்நானம். ஒரு சிலர் கேட்குறாங்க, கள்ள ஞானஸ்நானம் எடுத்தானா? பத்திரிகையில் கூட, கிறிஸ்தவ பத்திரிகையில் கூட வருது, கவலைப்படாதீங்க கள்ள ஞானஸ்நானம் எடுக்கலை அப்படின்னு. கள்ள ஞானஸ்நானம் எடுக்கலை, பக்கத்தில் இருந்த இயேசு கிறிஸ்து எடுத்திருக்கிறார். நீங்கள் அதை எடுங்க. கள்ளன் செய்யறதை செய்யறதுக்கு நீங்கள் வரல, இயேசு செய்ததை செய்யறதுக்காக நீங்கள் வந்திருக்கிறீங்க. கள்ளன் எடுத்தானா என்றது முக்கியம் இல்லை, இயேசு எடுத்தாரா இல்லையா? இயேசு எடுத்தா நீங்கள் எடுக்கணும். உடனே ஒரு சிலர் இயேசு எடுத்துட்டாரு, இனிமேட்டு நாம எடுக்க வேண்டாம், இயேசு எடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் ஏன் அத்தனை பேரும் காந்தாக மந்திரி எடுக்கிறான், கொர்னேலியஸ் வீட்டுக்காரங்க எடுக்கிறாங்க, எத்தனை பேருக்கு ஞானஸ்நானம் பவுல் கொடுக்குற? ஒரு சிலருக்கு பவுல் ஞானஸ்நானம் கொடுத்தாருன்னு இருக்கு, பேதுரு ஞானஸ்நானம் கொடுத்தாருன்னு இருக்கு. இன்னைக்கு ஒரு சிலர் வேத புரட்டக்காரர்கள் உன்னை மோசம் போக்க பார்க்கிறார்கள். ஏதாவது ஒரு வசனத்தை பிடிச்சிக்கிட்டு உன்னை நூதனமாக சொல்லி ஏமாத்த பார்க்குறாங்க. உனக்கு ஆண்டவர் நல்ல ஒரு சத்தியத்தை சொல்லுகிற சபையில் வச்சிருக்கிறார். பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும். எடுத்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும். மூன்றாவது, எபேசியர் நாலு முப்பது சொல்லுகிறது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அவர்தான் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரை. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். பரிசுத்தாவின் அபிஷேகம்னா என்ன? சிலர் சொல்றாங்க, பரிசுத்தாவியானவர் இருந்ததுனால தான் நீங்க ரட்சிக்கவே பட்டீங்க. உண்மை. அவர் வெளியிலிருந்து நடத்தி உங்களை ரட்சிப்புக்குள்ளே நடத்தினார். உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்ட உடனே நீங்கள் ஞானஸ்நானம் எடுக்கும் போது இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியிலேயே உண்டானவர், மறந்துடக்கூடாது. ஆனால் அவர் தண்ணியிலிருந்து வெளியே வந்தபோது பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் இறங்கினார்னு இருக்குது.
சிலர் சொல்றாங்க, இயேசு பெற்றுட்டாரு அது போதும், நாம ரட்சிக்கப்பட்டோம்னா நம்ம கூட பரிசுத்தாவியும் வந்துரும், அதுக்கு தனியா ஒண்ணு தேவையில்லைன்னு. இயேசு அப்போஸ்தலர்களை முன்குறித்து அழைத்தார். ஆனால் மூன்றரை வருஷம் கழிச்சு அவங்கள பார்த்து சொல்றாரு, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வருகிற வரைக்கும் நீங்க எங்கே தங்கியிருங்கள்? எருசலேமில் தங்கியிருங்கள். அப்படின்னா ரட்சிக்கப்பட்ட உடனே பரிசுத்தாவி வராது, நீங்க போய் காத்திருந்தீங்கன்னா உங்கள் மேல் அவர் வந்து இறங்குவார். இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாதிரி சில வசனங்களை வேற ஆங்கிள் உங்களுக்கு சொல்லி ஏமாத்த பார்க்குறாங்க. உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம், பரிசுத்த ஆவியானவர் உண்டு, அபிஷேகம் பெற வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு சபையிலே இணைந்து கொள்ள வேண்டும். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நீங்கள் பெறும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் உங்களை நடத்துவார். இவ்வளவு சத்தியமும் பரிசுத்த ஆவியானவர் சொல்றது தான். ஏன்னா வேத வாக்கியங்கள் தேவ ஆவியானவர்களே அருளப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் தான் பைபிளில் சொல்லியிருக்கிறாரு. பைபிளில் சொன்ன விஷயத்தை தான் இவ்வளவு உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவங்க சபையில் நடக்கிற பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்க. ஒருவேளை அப்படி எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீ இருக்கிற இடத்துலயே கதவை சாத்திட்டு நல்லா வாஞ்சையும் தவணமுள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் நிரப்புகிறார். வசனம் தெளிவாக சொல்லுது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கட்டளையிடும் போது பரலோக பிதா பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான்னு இருக்கு. ஊக்கமா ஜெபம் பண்ணுங்க, ஆவியானவர் உங்களை நிரப்புவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நாலாவது, வேறுபாடு உள்ள வாழ்க்கை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம் சொல்லுகிறது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் உலகத்துக்கும் வித்தியாசம் இருக்கணும். Differentiation life. உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது என்று ரோமர் பன்னிரெண்டு சொல்லுது. ஏன் இஷ்டப்படி இருப்பேன், ஆனால் பரலோகத்துக்கு போவேனா முடியாது. இப்படித்தான் இருக்கணும்னு பைபிள் சொல்லுது. அப்படி இருந்தால் தான் போக முடியும். நிறைய இடங்கள்ல கடைசி காலத்தில் உலகத்தில் பார்த்துட்டு சபை உலகத்தை மாதிரி மாறிக்கிட்டு இருக்குது. வேதம் சொல்லுது, நோவா காலத்தில் இருந்த பாவத்தில் பெரிய பாவம் என்ன தெரியுமா? பெண் கொண்டும் பெண் எடுத்தும். அப்படின்னா என்ன? கல்யாணம் பண்ணது தப்பா? அதல்ல. அதற்கான விளக்கம் ஐந்தாம் அதிகாரத்தில் இருக்கு, ஆறாம் அதிகாரத்தில் நீங்க போய் வாசிச்சு பாருங்க. வசனம் தெளிவா சொல்லுது, மனுஷகுமாரர் மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு தேவபுத்திரர் அவர்களுக்குள்ளே பெண் கொண்டார்கள். கல்யாணம் பண்றது தப்பு இல்லை, விசுவாசி அவிசுவாசியோட கல்யாணம் பண்றது தான் தப்பாமா. அதோட அர்த்தம் என்னன்னா, தேவபுத்திரர் சபை, மனுஷகுமாரத்தி உலகம். உலகம் அதிக சௌந்தரியமா இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும், அங்க ஆடம்பரம் இருக்கும், ஆட்டம் இருக்கும், பாட்டம் இருக்கும், அங்க ஒரு களியாட்டம் இருக்கும். அது கொஞ்ச நேரம் சரீரத்துக்கு சந்தோஷம் கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை சௌந்தரியம் நினைச்சு நீ உள்ளே கொண்டு வந்த மோவாபிய ஸ்திரீகள் எப்போ இஸ்ரவேல் பாளையத்துக்குள்ள வராங்களோ பாளையம் கெட்டு போகும். சபை என்பது வேறு, உலகத்திலிருந்து வேறுபடுத்தி இப்படி இருக்கணும்னு மாடலா வச்சிருக்கிறது தான் சர்ச். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. கடைசி காலத்தில் சில ஊழியர்கள் விசுவாசிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக எல்லாத்துக்கும் காம்ப்ரமைஸ். நான் சொல்றேன், church the no compromise site. கர்த்தர் இப்படி சொன்னார்னு இருக்கு, அப்படித்தான் இருக்கணும்.
அது எப்படிங்க? ஏன் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு? ஒரு அழிந்து போகிற ராணி இருக்கிறாங்க, எப்படியும் ஒரு நாள் கண்டிப்பாக அவங்க உயிர் போகும். இங்கிலாந்தில் இருக்கிறாங்க. அந்த ராணியை போய் பார்க்கணுன்னா என்ன க்ரைட்டீரியான்னு பாருங்க. ராணியை சந்திக்கிறதுக்கு யாருக்கு தெரியுமா? நமக்கு இல்லை, நமக்கெல்லாம் அலௌடே கிடையாது. பெரிய பெரிய ஜனாதிபதிகள், பிரதமர்கள், அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா போய் பார்த்தாரு. பார்க்கணுன்னா அதுக்கு என்ன தெரியுமா கிரைட்டீரியா? ஒபாமாவுக்கு முன்னாடியே கிளாஸ் எடுப்பாங்க. யாருக்கு? ஒபாமாவுக்கு முன்னாடி கிளாஸ் எடுப்பாங்க. போகிறதுக்கு முன்னாடி ராணியோடைய அரண்மனையிலேருந்து வந்து அவங்க சொல்லுவாங்க, இப்படி ட்ரெஸ் பண்ணணும். ஒபாமாவோட அவர் மனைவி வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு சொல்லி கொடுப்பாங்க, ராணிக்கு முன்னாடி தலை மூடி இருக்கணும், தொப்பி போட்டிருக்கணும், வெறும் தலையோட நிற்கக்கூடாது, உடம்பு முழுக்க மூடி இருக்கணும். நீங்கள் கவுன் போட்டிருந்தா கீழே சாக்ஸ் போட்டிருக்கணும், ஷூ போட்டிருக்கணும். ராணிக்கு முன்னாடி எந்த உடம்பு எதுவும் தெரியக்கூடாது. ராணி கை நீட்டாம நீங்க நீட்டக்கூடாது. ராணி கையை இவ்வளவுதான் பிடிக்கணும், முழுசா பிடிக்கக்கூடாது. இதெல்லாம் இருக்கு அவங்களதுல. ஒரு உலக பிரகாரமான ராணியை பார்க்குவதற்கே இவ்வளவு பரிசுத்தம் தேவைப்படுகிறது என்று சொன்னால், சர்வ வல்லமை உள்ள தேவனை நான் பார்க்க போறேன், அவரை பார்க்க போறதுக்கு எனக்கு எவ்வளவு பரிசுத்தம் தேவைப்படும். அங்க இருக்கிற தூதர்களே ரெண்டு சட்டைகளால் முகத்தை மூடி, ரெண்டு சட்டைகளால் கால்களை மூடி, ரெண்டு சட்டைகளால் பறந்து பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு பறக்கிறான ஏசாயா ஆறு ரெண்டு சொல்லுது. அங்க இருக்கிறவனுக்கே அவ்வளவு தேவைன்னா பாவ சரீரத்தில் உருவாகி இருக்கிற உன்னை என்னையும் கிருபையா இயேசு ரட்சித்திருக்கிறார். உனக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஒருவரும் காணக்கூடாத இறைவனை, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரை, மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரை நீ நானும் பார்க்க மேல போக போறோம். அப்ப எவ்வளவு பரிசுத்தம் தேவைப்படும். ஒரு பத்து வருஷம் படிக்கிற ஸ்கூலுக்கு அவங்க சொல்ற எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கும் தலையாட்டுறீங்க. இந்த யூனிஃபார்ம் தான் போடணும், இந்த சாக்ஸ் தான் போடணும், இந்த புக்கு தான் வாங்கணும், இந்த டை தான் கட்டணும், நாங்க சொல்ற இடத்துல போய் தான் நீங்க துணி வாங்கணும், நாங்க சொல்ற புக்கை நீங்க வாங்கணும், நாங்க சொல்ற எவ்வளோ ஃபீஸோ அதை கட்டணும், டொனேஷன் கட்டணும். இவ்வளவு சொல்லி மண்டையாட்டி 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 மொத்தத்தையும் கொண்டு போய் கொடுத்து பயபக்தியோட காலைல ஏழு மணிக்கெல்லாம் அனுப்பி வச்சு, ஜுரம் வந்தாலும் டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டியை போட்டு ஓடு ஓடுன்னு துரத்தி விடுறீங்க. ஒரு பத்து வருஷம் படிக்கிற பையனுக்கு ஃபியூச்சர்ல ஏதோ அவன் சம்பாதிப்பான் நல்லா இருப்பான்ற நம்பிக்கையில அனுப்பி வைக்கிறீங்க. அதுக்கே அவங்க சொல்றதுக்கெல்லாம் இவ்வளவு கீழ்ப்படிவீங்கனால் உங்கள் ஆத்மாவை கொண்டு போய் பரலோக ராஜ்யத்தில் சேர்க்க போகிற திருச்சபை சொல்லுகிற சட்டத்திட்டங்களுக்கு ஏன் கீழ்ப்படிய மாட்டீர்கள்? ஏன்னா துணிகரம் அதெல்லாம் அப்படி எங்க இஷ்டப்படி தான் இருப்போம், எங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது. உங்க இஷ்டப்படி நீங்க இருந்தா நஷ்டம் உங்களுக்கு தான். இப்படி இருக்கணும்னு பைபிள் சொல்லுது, அப்படிதான் இருக்கணும். எப்படி வேணாலும் இருப்பேன் நீ இருந்தா நஷ்டம் உனக்கு தான், எங்களுக்கு இல்லை. சொல்லி கொடுக்க வேண்டியது எங்க கடமை, கரெக்டா சொல்லி கொடுத்துடணும். இல்லைன்னா எங்களுக்கு ஐயோ. ஜனங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணா நாங்களும் போக மாட்டோம், நீங்களும் போக மாட்டீங்க.
நான் எப்பவும் எனக்கு ஒரு காஷன் வச்சிருக்கிறேன். ஜனங்களுக்காக ரொம்ப சாதகமா போன மோசேய கடைசியில கானானுக்குள்ள போக விடாம தடுத்துட்டாங்க. யாரு? ஜனங்க தடுத்துட்டாங்க. உபாகமத்துல மோசே சொல்றாரு, உங்கள் நிமித்தம் கர்த்தர் என்னை தடுத்தார். ஜனங்க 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 ஜனங்களுக்கு சொல்ல வேண்டியது சத்தியம். அதை விட முக்கியம் நாங்க போனோம். சத்தியத்துல காம்ப்ரமைஸ் ஆகி உங்களை ஆதாயம் பண்றதுல எங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுதான் சத்தியம். இப்படி இருந்தா தான் பரலோகத்துக்கு போக முடியும். சிலர் பேசுவான், உங்க காதுக்கு இனிய பிரசங்கத்தை பேசுவாங்க, கவலைப்படாதிருங்கள், நீங்கள் என்னவா இருந்தாலும் கர்த்தர் கூட்டிட்டு போவார். அப்படிலாம் கூட்டு போக மாட்டார். அப்படின்னா யூதாஸே கூட்டு போயிருப்பார். என்னவா இருந்தாலும் கூட்டு போயிருப்பாருன்னா யூதாஸ் பரவாயில்ல விட்டுரு யூதாஸ், அந்த காசை கொடுத்துட்டு வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் பேசி காம்ப்ரமைஸ் ஆயிடலாம். என்னவா இருந்தாலும் போலான்னு சொன்னா எலியா யேசபேலோடு கூட சமாதானமா போயிருக்கலாம். என்னவா இருந்தாலும் போலான்னு சொன்னா பவுல் அந்த ரோம ராஜாக்களோடு கூட சமாதானமா போயிருக்கலாம். அப்படிலாம் போக முடியாது. இப்படி தான் இருக்கணும்னு பைபிள் சொல்லுது, அப்படித்தான் இருக்கணும். நாங்கள் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறோம். கேட்டால் வருகையில் நீங்கள் மனம் திரும்புவீர்கள், வருகையில் நீங்கள் போவீர்கள். இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, எங்க இஷ்டம் உங்க இஷ்டம். நன்மையும் தீமையும் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமும் இருக்கிறது, ஜீவ விருட்சமும் இருக்கிறது. எந்த பழத்தை சாப்பிடணும் நீங்க தான் டிசைட் பண்ணணும். கர்த்தர் வாயில கை வச்சு சாப்பிடாதான் தடுக்கலாம் மாட்டார். சாப்பிடாதன்னு சொல்ல தான் செய்வார். சாப்பிட்றது உங்க இஷ்டம். அதை விட்டுட்டு ஜீவ விருட்சத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஐந்தாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. உங்களுடைய ரட்சிப்பில் ஒரு பகுதி சுவிசேஷம் அறிவித்தல். எப்படி சொல்றோம்? ரட்சிக்கப்பட்டீங்கன்னா ஒரு சந்தோஷம் வரும்னு சொன்னேன் இல்லையா? அந்த சந்தோஷத்தினுடைய விளைவு என்னன்னா, யாருக்கிட்டையாவது சொல்ல சொல்லும். சொல்ல சொன்னா தான் அது உண்மையான சந்தோஷம். அது வந்து ஆத்மாவில் இருக்கக்கூடியதான, ஆண்டவர் ஆத்மாவுக்கு கொடுத்துருக்கிறதான ஒரு டிஃபால்ட்டான சுபாவம். நீங்க பாருங்க, சில கடைகளுக்கு போய் ஒரு நல்ல பொருள் சீப்பாக பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே பார்க்குறவங்களுக்கு சொல்லுவீங்க. அதுக்கு பேர் ஒன் டு ஒன் மார்க்கெட்டிங்னு பேர். இன்னைக்கு கூட உலகத்திலேயே சக்சஸ்ஃபுல்லான மார்க்கெட்டிங் எதுனா ஒன் டு ஒன். மனுஷன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சொல்றது, காசு இல்லாம பிரதிபலனை எதிர்பார்க்காம அவன் இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்றான் பாருங்க, அதான் ஒன் டு ஒன். அதுக்கு பேர் தான் காஸ்பல், கோ அன்ஸ்பெல். இது உங்க ஆத்மாவில கர்த்தர் டிஃபால்ட்டா வச்சிருக்கிறார். நீ சரியா ரட்சிக்கப்பட்டினா ஒருத்தனுக்கு சுவிசேஷம் கண்டிப்பா சொல்லுவீங்க. ஏன்னா உங்க ஆத்மா சும்மா இருக்காது. அப்படி சொல்ல தோணலைன்னா இன்னும் உங்க ஆத்மா முழுசா ரட்சிக்கப்படலன்னு அர்த்தம். அது நெருக்கி ஏவும். பவுல் சொல்றாருல, கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவு. அது உங்களை சும்மா இருக்கவே விடாது. ஏதாவது யாருக்கிட்டையாவது சொல்ல சொல்லும். அது அதோடைய சுபாவம். அது அதுக்கு பேர் தான் சுவிசேஷம். உன் நண்பர்கள், உன் சொந்தக்காரங்க, கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு தடவை சொல்லிடுங்க.
அது உங்களை மேல் விழுந்த கடமை. சொல்லாவிட்டால் உங்களுக்கு ஐயோ. ஏங்க சொல்லணும்? அதுக்கு தான் கர்த்தர் உங்களை ரட்சித்தார். நீங்க சொல்றீங்கல்ல, என் குடும்பத்தில் யாருமே ரட்சிக்கப்படல, நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டேன். ஏன்னா உன் ஒரு ஆளை ரட்சித்தா அத்தனை பேருக்கு நீ சொல்லிடுவேன்னு உன் மேல கர்த்தருக்கு நம்பிக்கை இருக்குது. நீ ஒரு ஆள் போதும் உன் ஆஃபீஸ்க்கு, நீ ஒரு ஆள் போதும் உன் காலேஜுக்கு, நீ ஒரு ஆள் போதும் உன் குடும்பத்துக்கு. உன் ஒரு ஆளை ரட்சித்தா நீ அத்தனை பேருக்கு சொல்லிடுவேன்னு பரலோகம் உன்னை நம்புது. அதனால தான் உன் குடும்பத்திலேயே செலக்ட் பண்ணி கர்த்தர் உன்னை ரட்சித்திருக்கிறார். தாவீது குடும்பத்தில் எத்தனையோ பேர் ராஜாவாகிறதுக்கு தகுதியானவன் இருந்தாலும் இருதயத்துக்கு ஏற்றவனாக ஒருத்தர் பார்த்தார் கர்த்தர். அவன் ஆடு மேய்க்கிறவன் இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு சரீரம் வந்து ராஜாவாகிறதுக்கு அளவுக்கு திடகாத்திரமா இல்லை, பரவாயில்ல விடு, ஆனா இருதயம் எனக்கு ஏற்ற இருதயம், அவன் ரொம்ப அன்பா ஜனங்களை பார்த்துப்பான். அதே மாதிரி தான் கர்த்தர் உன்னை செலக்ட் பண்ணியிருக்கிறார். உன் குடும்பத்தில், உன் நண்பர்கள்ல, உன் சுத்தி இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, வேலைக்காரங்கள்ல எத்தனையோ பேர் தகுதி வாய்ந்தவர்கள் இருந்தும் தகுதி இல்லாத உங்களையும் என்னையும் கர்த்தர் முன்குறிச்சு செலக்ட் பண்ணி கொண்டு வந்து கர்த்தர் உட்கார வச்சிருக்கிறார். காரணம், நாம ஒருத்தர் மூலமாக அநேகரை கொண்டு வர முடியும் என்று கர்த்தர் விசுவாசிக்கிறார். சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. You must preach. போகும் பொழுது பூமியிலிருந்து வருகையில் போறீங்களோ, மரணம் முந்துதோ, போகும்போது உங்க கூட ரெண்டு தான் வரும். ஒன்று உங்க ஆத்மா, இன்னொன்று நீங்க சம்பாரிச்ச ஆத்மா. வேற எதுவுமே வராது. நீங்க வச்சிருக்கிற அத்தனையும் இங்கேயோட முடிஞ்சிடும். நீங்களும் கொண்டு போக முடியாது, ஆண்டவரும் அனுமதி கொடுக்க மாட்டாரு. அப்படியே கொடுத்தாலும் கூட இருக்கிறவன் விட மாட்டான். எப்படியும் கையில் போட்டிருக்கிற மோதிரம் வரைக்கும் வெட்டி எடுத்துருவான். பெட்டியில் வைக்கும் போது அம்மா போட்டிருக்கிற செயினை கூட கழட்டிடுவான். அம்மாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு கழட்டிடுவான். அதனால ஒன்றும் கொடுக்க மாட்டான். ஒரே ஒரு புடவையை போத்தி அனுப்புவான். அது கூட பழைய புடவையா இருந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா மருமக சொல்லும், எங்கள் மாமியாருக்கு இந்த புடவெல்லாம் பிடிக்காதுன்னு, நல்லது அது எடுத்துக்கும். அதனால இருக்கும் போதே யாருக்காவது கொடுத்துருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. அழிந்து போகிற உலக பொருட்களால் நண்பர்களை சம்பாதி. எவ்வளவுக்கு சுவிசேஷத்துக்கு செலவு பண்ண முடியுமோ பண்ணுங்க, ஆத்துமாக்களை சம்பாதிங்க. அதுதான் பரலோகத்தில் நித்திய சொத்து. அதுதான் பரலோகத்தில் ஆண்டவர் உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை கொடுக்கும்போது கற்களாக அதில் இருக்கும். ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கும். ஏதோ இந்த ரெண்டு மூணு நாள் மாத்திரம் அல்ல, ஏதோ செய்திகளை கேட்கும் போது மாத்திரம் அல்ல, சபைன்னு ஒன்று உருவானதே வருகைக்காக மட்டும்தான். சபையினுடைய டெஸ்டினேஷன் முடிவே வருகையோட முடிஞ்சிடும். அதனால தான் நீங்கள் கம்யூனியன் எடுக்கும்போது கூட என்ன சொல்லி எடுக்கிறீங்க தெரியுமா? நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். இயேசு சொன்னாரு, நான் திரும்பி உங்களோட வர வரைக்கும் திராட்சை ரசம் அருந்த மாட்டேன். அதோட அங்கே போயிடுவோம், கம்யூனியன் முடிஞ்சிடும். கம்யூனியன் முடிஞ்சிச்சுன்னா சர்ச்சு முடிஞ்சிச்சு. ஏன்னா சர்ச்சினுடைய புதிய உடன்படிக்கை தான் கம்யூனியன். உடன்படிக்கை முடிஞ்சா சர்ச்சு முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அப்போ வருகை வரைக்கும் தான் சபை இருக்கும். அப்போ சபையினுடைய டெஸ்டினேஷன் எதுக்காக சபை? வருகைக்காக தான் சபை. வர வரைக்கும் நீங்க இங்க ரெடி ஆகிறதுக்கு உங்களுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஒரு மேய்ப்பனை கொடுத்து உங்களை மேய்த்து, தேவையான ஆகாரத்தை புல்லுள்ள இடங்களில் உங்களை மேய்த்து, அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்தி உங்களை போஷித்து, அந்த நல்ல மேய்ப்பன் வரும்போது அவர் கையில கொண்டு போய் உங்களை ஒப்படைக்கிறது. அல்லேலூயா. வருகை என்பது ஏதோ ரெண்டு மூணு நாள் கூட்டம் இல்லை, வருஷத்துக்கு ஒரு நாள் கன்வென்ஷன் இல்லை, சொல்லிட்டு போன பிறகு ஒரு வாரம் அடிக்கிற ஜுரம் இல்லை.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இறங்கி அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் போகிறது அல்ல. இனி வருகை என்பது ஒவ்வொரு நாளும் காத்திருக்க வேண்டியதான நேரம். இனிமே கண்டிப்பாக காத்திருக்கணும். நேரம் நெருங்குது, ரொம்ப சீக்கிரம். நீங்களும் அஞ்சு வருஷமா சொல்றீங்க அப்படின்னா வருகையில் அஞ்சு வருஷம் குறைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். அஞ்சு வருஷம் சொல்றேன்னா அஞ்சு வருஷம் என்னவாயிருச்சு? குறைஞ்சிருச்சு. ஆண்டவர் வச்ச டேட்ல இன்னும் அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. அப்ப இன்னும் ஷார்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப சீக்கிரம் ஆண்டவர் வரப்போகிறார். ஏழாவது கடைசியாக முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நிற்கணும். அடைந்த ரட்சிப்பு, பெற்ற ஞானசானம், பெற்றுக்கொண்ட அபிஷேகம், வாழ்ற வேறுபாடுள்ள வாழ்க்கை, சொல்ற சுவிசேஷம், விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறிலும் முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. ரொம்ப சீக்கிரம் ஆண்டவர் வரப்போகிறார். இனி காலம் செல்லாது. நாம் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் எழுந்திரிப்போமா நாம் எல்லாரும்? சரியா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு இருக்குது. நான் பாஸ்டர் கையில் அஞ்சு நிமிஷத்தில் கொடுப்பேன். எல்லா கண்களை மூடுவோம். சீக்கிரமாக, எனக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. எல்லா கண்களை மூடுவோம். வேறு எதுவுமே செய்ய வேணாம். யாருமே எதுவுமே செய்ய வேணாம். மியூசிக் வாசிக்கிறவங்களிருந்து யாருமே எதுவுமே பண்ணாதீங்க. எல்லாம் கண்களை மூடுங்க. இந்த மூணு நாள் கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நேரம் இதுதான். இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு அப்டேஷன் ஆகும், வேற ஒன்று வரும். ஆனால் வார்த்தை என்றும் மாறாது. அதுக்கு ஒப்பு கொடுக்குற நேரம் இதுதான். எல்லா கண்களை மூடுவோம் தேவ சமூகத்தில். வேதம் சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். உங்களை ஆராய்ந்து பார்க்கிறதான ஒரு நேரம் இது. கொஞ்சம் உங்களை ஆராய்ந்து பாருங்க. இந்த வருகை வந்தா நீங்க போவீங்களா? நீங்க போகிறதுக்கு எது தடையா இருக்குது? உங்க ஆவி ஆத்மா சரீரத்துல எது தடையா இருக்குதுன்னு பாருங்க. உங்களை உங்களை ஆராய்ந்து பாருங்க. கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, உலகத்தின் காரியங்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு, பாரமான யாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றி வர கடவன் பைபிள் சொல்லுது. இயேசுவை பின்பற்றி வருவதற்கு உனக்கு எது தடை? ஆண்டவர் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. இது எதுவும் தடுக்காம மட்டும் பார்த்துக்கோங்க. எதையும் ஆண்டவர் உனக்கு எல்லாமே ஆண்டவர் தான் உங்களுக்கு கொடுத்தாரு. ஆனால் எதுவும் உங்களை தடுக்காம பார்த்துக்கோங்க போறதுக்கு. இது என்னை தடுக்கும் அப்படின்னு எதையாவது நினைச்சீங்கன்னா அதை ஆண்டவர்கிட்ட நீங்க ஒப்பு கொடுத்துருங்க. ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசிக்கிறதுக்கு ஒருவேளை பையன் தடையா இருப்பானோன்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. உடனே கர்த்தர் கேட்டார், அவனை தருவியான்னு. இமிடியேட்டா சொன்னான், நான் தரேன் ஆண்டவரே. கத்திய வரைக்கும் வாங்கிட்டான். ஏன்? நான் உம்மை தேடுறதுக்கு எனக்கு எதுவுமே தடை கிடையாது ஆண்டவரே, என்னை எதுவும் தடுக்காது. பசியோ பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ நாச மோசமோ எதுவும் என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்காது.
எது உங்களுக்கு தடைன்னு பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர்ட்ட அதை ஒப்பு கொடுங்க. எல்லாமே அடுத்தது தாங்க. இயேசு தான் நம்பர் ஒன். ஆஸ்தி, சம்பாத்தியம், பணம், குடும்பம், பிள்ளைகள் எல்லாம் செகண்ட். ஊழியம் கூட செகண்ட் தேர்டு தான். கர்த்தர் தான் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உமக்கும் எனக்கும் நடுவில் எது தடையா இருக்குது? சிந்தனையா, பேச்சா, பார்வையா, செய்கையா, எதிர்கால பயமா, இல்லை பொருளாசையா? எது தடையா இருக்குது? சிலருக்கெல்லாம் ஆண்டவரே சில திட்டங்கள் கொடுப்பாரு. அந்த திட்டத்தினால ஆண்டவரை விட்டே தூரம் போயிடுவான். அதையே நினச்சிக்கிட்டு இருப்பான். என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், யாரை பார்க்கலாம், என்ன பண்ணலாம். ஆண்டவர் சொன்னார், நான் தான் அந்த திட்டத்தை உனக்கு கொடுத்தேன், நீ என் கூட இரு, நான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன். அந்த திட்டத்தை யோசிச்சுட்டு நீ என்னையே மறந்துட்டியே, ஜெபிக்கிறத மறந்துட்ட, பைபிள் வாசிக்கிறத மறந்துட்ட. இன்னைக்கு நிறைய பேர் ஊழியத்தில் பிஸி, ஆனால் ஜெபிக்க நேரம் இல்லை. வீடு வீடாக போய் கூட்டங்கள் நடத்துகிறாங்க, ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க, ஆனால் காலைல உட்காந்து அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. கர்த்தரோட இல்லாமல் நீ வருகையில் போக முடியாது. நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான், பேழைக்குள் பிரவேசித்தான். ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான், காணப்படாமல் போனான். நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தால் வருகையில் போகலாம். ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பாருங்க. எல்லா கண்களையும் மூடியிருப்போம். நான் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் கேட்டு நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். இயேசு வரப்போவது அதிக சீக்கிரம். உலகத்தின் முடிவும் அதை ஒட்டி நடக்கிற அடையாளங்கள் எல்லாம் துல்லியமாய் நம் கண்களுக்கு முன்பாக நடக்குது. இந்த வருகையில் போகிறதுக்கு ஞானஸ்நானம் எனக்கு ஒரு தடையாக இருந்துச்சு, நான் இன்னும் எடுக்கலை, அதை பற்றின எனக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு. கர்த்தர் இன்னைக்கு என் கூட பேசி இருக்கிறாரு, நான் ஞானஸ்நானம் எடுக்க என்னை ஒப்பு கொடுக்குறேன். இது வரைக்கும் தள்ளி போட்டுட்டேன், ஏதோ ஒரு காரணம். கர்த்தர் இன்னைக்கு என் கூட பேசியிருக்கிறாரு, தண்ணியில் மூழ்கி எடுக்க நான் ரெடி, ஆண்டவருக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறவங்க இருந்தால் மாத்திரம் உங்கள் கரங்களை உயர்த்துங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க, வேறு எதுக்கும் இல்லை, ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க வேறு யார் இருக்கிறீங்க? நல்ல கரங்களை உயர்த்துங்க. இது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளது. நல்லா கவனிங்க. நேற்று கரங்களை உயர்த்தினவர்கள் உயர்த்த வேண்டாம். இன்னைக்கு இன்னைக்கு வந்தவங்களில் ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் கரங்களை உயர்த்துங்கள். கரங்களை உயர்த்தி இருக்கிறவர்கள் இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே உங்கள் ஊழியக்காரரை வந்து பார்த்துட்டு போங்க. இங்கே இருக்கிறவங்கள பார்த்துட்டு போங்க. அவர்கள் உங்களுக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. நம்ம எல்லா கண்களையும் மூடுவோம். நீங்கள் கரங்களை கீழே போடலாம். எல்லா கண்களையும் மூடுவோம். ஆண்டவருடைய வருகையில் நானும் என் வீட்டாருமோ வென்றால் கைவிடப்படாதவர்களாக, எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களாக, என்னை நம்பி கொடுத்த குடும்பத்தை, என் பிள்ளைகளை நான் விட்டுட்டு போக முடியாது. நான் கைவிடப்படக்கூடாது. ஆண்டவர் எங்களை கைவிடப்படுவதற்காக இங்கே அழைக்கலை, எடுத்துக்கொள்ளப்படுவதற்காக அழைச்சார்.
ஆகவே எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் குறைகளெல்லாம் இன்னைக்கு கழுவப்படட்டும். நாங்கள் கர்த்தருக்கு முன்பாக மனுஷகுமாரன் வரும்போது அவருக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக இருக்கும்படி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்னு பைபிள் சொல்லுது. அவர் வரும்போது அவருக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக இருக்கும்படி என்னை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்பம் போகணும் அப்படின்னு ஒப்பு கொடுத்து ஜெபிக்க விரும்புகிறவங்க எல்லாம் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி எல்லாம் சொல்லுவோம், ஆண்டவரே நீர் வரும்போது நானும் மாத்திரமல்ல குடும்பமாக ஆண்டவரே என்னை நம்பி கொடுத்த என் பிள்ளைகள், என் மனைவி, என் கணவன் நான் விட்டுட்டு வர முடியாது ஆண்டவரே. நாங்கள் என்னை நம்பி கொடுத்த திருச்சபை, என்னை நம்பி கொடுத்த ஊழியம், என்னை நம்பி கொடுத்ததான சொந்தக்காரர்கள், என்னை நம்பி கொடுத்ததான என்னுடைய ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், என் கூட படிக்கிறவர்கள், யாரையும் நான் விட்டுட்டு வரவே முடியாது ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட கிருபை பாராட்டுங்க. பரலோகத்தில் எல்லாருக்கும் இடம் உண்டு. கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறாரு. நோவாவுடைய பேழைக்குள்ள எல்லா மனுஷனுக்கும் இடம் இருந்துச்சு, ஆனால் மனுஷன் வரல. அதை விட பெரிய இடத்தை கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நீங்கள் எவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வந்தாலும் அவ்வளோ பேரையும் பரலோகத்துக்கு கூட்டு போகிறது கர்த்தர் ரெடியாக இருக்கிறாரு. இங்கே நிறைய திட்டங்கள் சபை மூலமாக செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தின் வழியாக அநேகரை நீங்கள் இங்கே கொண்டு வரலாம். அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் அவங்களுக்காக ஜெபம் பண்ணலாம். ஜெபித்து நடக்கக்கூடிய அந்த ஒரு நாள் கூட்டத்தில் நீங்கள் கொண்டு வரும்போது கர்த்தர் அவர்களை சந்திப்பார். இங்கே அந்த மாதிரி பல காரியங்களை கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு. நீங்க அப்படி ஜெபம் பண்ணுங்க, அநேகரை கொண்டு வாங்க. அதுதான் நீங்க பரலோகத்துக்கு கொண்டு போகிற ஆத்துமாக்கள். அதுதான் உங்க சொத்து. பரலோகத்தில் பூமியிலிருந்து நீங்க வேற எதையுமே கொண்டு போக முடியாது. ஒப்பு கொடுத்து கரங்களை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நான் ஒரு பெரிய திரளான ஜனங்களோடு பரலோகத்தில் உம்மை சந்திக்க வரணும் ஆண்டவரே. வெறுங்கையா மட்டும் வந்துடவே கூடாது ஆண்டவரே. என்னை நம்பி கொஞ்சம் கூட்டத்தையா நான் கொண்டு ஒரு சிறு மந்தையாவது நான் கொண்டு வந்துடணும்ப்பா. ஒப்பு கொடுப்போமா? எல்லாம் அப்படி ஜெபிக்க விரும்புறவங்களாம் கரங்களை உயர்த்துவோம். சர்வ வல்லமை உள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த அருமையான நாட்களுக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த கடைசி நாளுக்காக உமக்கு நன்றி. தேவனாகிய கர்த்தர் எங்களை நம்பி கொடுத்ததான திருச்சபைக்காக, விசுவாசிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு விசுவாசியும் சுவிசேஷகராய் மாறட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு விசுவாசியும் உமக்கேற்ற வைராகியமாய் மாறட்டும். ஒவ்வொரு விசுவாச குடும்பமும் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படட்டும். அந்த குடும்பத்தை வருகையில போக விடாதபடிக்கு தடுக்க நினைக்கிற எதுவாக இருந்தாலும், மீடியாவாக இருந்தாலும், சோசியல் மீடியாவாக இருந்தாலும், டிவியாக இருந்தாலும், போனாக இருந்தாலும், அல்லது பழக்க வழக்கங்களாக இருந்தாலும், பாவங்களாக இருந்தாலும், எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். எங்கள் விசுவாசிகள் வீடுகளிலே ஆண்டவரே தேவையற்ற சவுண்டுகள் கேட்காதபடி கர்த்தரை உயர்த்துகிற சத்தம் மாத்திரம் கேட்கட்டாப்பா. ஆண்டவரே உமக்கு சித்தமானால் எல்லா விசுவாசி வீட்டிலையும் குடும்ப ஜெபம் ஆரம்பிக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு சித்தமானால் நிறைய விசுவாசிகள் வீடுகளிலே ஜெப குழுக்கள் ஆரம்பிக்கப்படட்டும் ஆண்டவரே. இந்த பகுதி முழுவதும் மாத்திரமல்ல, உமக்கு சித்தமானால் மதுரை முழுவதும் நாங்கள் ஆதாயம் பண்ண எங்களுக்கு வழிவாசல்களை திறந்து கொடுங்கப்பா ஆண்டவரே. இந்த திருச்சபையினுடைய எல்லைகளை பெரிதாக்கி ஆண்டவரே, என்னுடைய தொங்கு அந்த திரைகளை பெருசாக்கி, கயிறுகளை பெருசாக்கி, இன்னும் அநேக ஆத்மாக்கள் வந்து உட்காரத்தக்கதாக அப்பா இந்த கூடாரம் நிரம்பி இருக்கிறது ஆண்டவரே. இன்னும் பெரிய கூடாரம், இன்னும் அநேக ஆத்மாக்கள், திரளான ஜனங்களை இந்த கூடாரத்துக்குள்ள ஓடி வரட்டும் ஆண்டவரே. ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று வரட்டும். இதுவரைக்கும் நாங்கள் கண்ணீரோடு கூடி விதைத்ததை எல்லாம் உம்முடைய வருகைக்குள்ளே நாங்கள் கம்பீரமாய் அறுக்கட்டும் ஆண்டவரே. திரளாய் வரட்டும். உம்முடைய ஊழியனை நம்பி கொடுங்கப்பா ஆண்டவரே. நாங்கள் ஒரு பெரிய கூட்டத்தை கொண்டு வந்து உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கட்டும்ப்பா. உம்முடைய ஊழியக்காரர் பரலோகத்தில் நுழையும் போது நீங்க அவரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லணும் ஆண்டவரே, உண்மையும் உத்தமம் உள்ளவனே, எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி. இங்க இருக்கிற எங்க அத்தனை விசுவாசியும் அப்படியே உள்ள நுழையணும்ப்பா. எல்லா குடும்பமும் அப்படி நுழையணும். வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. எல்லா சபைகள்ல வந்திருக்கிறாங்க, எல்லா சபையும் அப்படி மாறட்டும். ஒவ்வொரு சபையும் அப்படி மாறட்டும். எழுப்புதல் தீ ஆண்டவரே இந்த மதுரை முழுவதும் பற்றட்டும். இங்கே இருக்கிற ஆண்டவரே இந்த நெருப்பானது இந்தியா முழுக்க பரவட்டும் ஆண்டவரே. கர்த்தர் நீர் அப்படி செய்ய வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். விதைக்கப்பட்ட வார்த்தைகள் ஒன்று கூட, ஐசக் விதைத்த ஒரு விதை கூட வீணா போலன்னு வாசிக்கிறோம்ப்பா. ஈசாக்கு விதைத்ததுல ஒண்ணு கூட வீணா போல. அதே மாதிரி நாங்கள் விதைச்சிருக்கிற இந்த வார்த்தைகள்ல ஒண்ணு கூட வீணா போகக்கூடாது. எங்களை நம்பி கொடுத்த ஆத்மாக்கள்ல ஒண்ணு கூட வீணா போயிடக்கூடாது. எங்க சபைக்குள்ள காலை வச்சுட்டு நரகத்துக்குள்ள அந்த ஆத்மா போகவே கூடாது ஆண்டவரே. ஒரு தடவை கால் வச்ச ஆத்மா கூட காப்பாற்றப்படணும்ப்பா. நீர் அப்படி எங்களுக்கு ஒரு கிருபையை கட்டளையிடுங்க ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.